தெரியும்ல மக்களுடைய அன்பு பாசம். இப்ப நான் வரும்போது டிரைவர் சார் சொன்னாரு, கலா மாஸ்டர் வந்து நான் 90ல கூட்டிட்டு வந்தேன் ட்ரெயினுக்காக, அவ்வளவு சீக்கிரம் அப்ப அவ்வளோ இருந்தது, இப்ப ஊட்டிக்கே வரலையே கலா மாஸ்டர், ஷூட்டிங் இல்ல, வளர்ச்சி இல்ல. சுற்றுலா பயணிகள் இங்க வரணும்னா இவ்வளோ டிராபிக்ல வரணுமா? ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். என்னடா அப்ப இருந்த ஊர் எப்படி இருந்தது, இப்ப இப்படி ஒரு டிராபிக், இன்ச் பை இன்ச் move ஆச்சு. சுற்றுலாவை நல்ல வளர்ச்சி அடையணும்னா நம்மளுடைய டாக்டர் எல் முருகன் சாரால மட்டும்தான் முடியும். கண்டிப்பா முடியுமா முடியாதா? ஜனங்களே சொல்லுங்க. நமது சின்னம் தாமரை சின்னம். எவ்வளவு வளர்ச்சி அடையலாம். ஐடி வந்திருக்கலாம், மருத்துவமனை வந்திருக்கலாம். நேற்று கோத்தகிரியிலிருந்து வரும்போது ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை பார்த்தேன். என்ன சார் ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்குன்னா, இங்க வந்து எமர்ஜென்சிக்கு இங்க ஹாஸ்பிட்டல் இல்ல சார் மேடம், கோயம்புத்தூர் தான் போகணும். கோயம்புத்தூர் போறதுக்குள்ள என்ன ஆகும் அந்த பேஷண்ட்? ஆனா நம்மளுடைய முருகன்ஜி ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. ஆனா உங்களுடைய கண்டிப்பா நீங்க வெற்றி அடைவீங்க, எனக்கு தெரியும். நீங்க அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்சு வைப்பீங்களா இல்லையா? ஜெயிக்க வைப்பீங்கல்ல? சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் கோல்டன் ஸ்பூன்ல வளரல, கஷ்டப்பட்டு வந்தவர். அதே மாதிரி நம்மளுடைய மோடிஜி முந்தானேத்து வந்து என்ன அழகான அருமையான பேச்சு. ஆனா நிறைய பேர் சொல்றாங்க தமிழ்நாட்டுக்கு அப்பப்ப வராரு. அவருடைய ஊரு சார் இது, இந்தியாவுடைய பிரதமர். அவருடைய ஊருக்கு அவர் வராம வேற யார் வர முடியும்? ஆனா அவர் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மக்களுடைய அன்பு பாசத்துக்கு தான் மோடிஜிய வர வைக்குது தமிழ்நாட்டுல. மோடிஜி மீண்டும் மோடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. டிவில எல்லாம் பாத்தீங்கன்னா இதுதான் மோடி மீண்டும் மோடி அப்படிதான் கேட்டுட்டு இருக்காங்க. மோடிஜியுடைய திட்டங்கள் பார்த்திருக்கீங்களா? கேஸ் கனெக்ஷன், சாப்பாடு, தண்ணீர், அதாவது நம்மளுக்கு மெடிக்கல், வயசானவங்களுடைய மெடிக்கல் அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த திட்டங்கள் அவரு தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அவங்க தான் செஞ்சுட்டாங்க. இல்லைங்க, நீங்க நலத்திட்டங்களை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும் மோடிஜியுடைய நலத்திட்டங்கள். நேத்து முந்தா நேத்து வந்து கோயம்புத்தூர்ல annamalai அவர்களுக்காக நான் ஒரு ஏரியா போயிருந்தேன். அந்த வீடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா மோடிஜி கட்டின வீடு. சோ கண்டிப்பா எவ்வளவு திட்டங்கள் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி நம்மளோட முருகன்ஜி நிறைய பண்ணுவார், நிறைய செய்வார். பெண்களுக்காக நிறைய இருக்கு. கண்டிப்பா ஒரு விஷயம் நான் சொல்லணும், இந்த பகுதியில உள்ள இருக்கிற எஸ்சி எஸ்டி மக்களுக்கு பல தலைமுறையாக வளர்ச்சி அடையாமல் உள்ளது. மேலும் படகா இன மக்கள் தவிர்க்க முடியாத காரணங்களால் நீலகிரியில் இருந்து கோவை, அன்னூர் மற்றும் சில முகை பகுதிகளில் புலம்பெயர்ந்து வருகிறார்கள். நமது அமைச்சர் முருகன்ஜி அவர்கள் இந்த மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த அவர்களின் அன்றாட பிழைப்புக்காக இந்த பகுதியில் அவர்களுக்காக வேலை வாய்ப்பு உருவாக்கி, அதாவது வேலை வாய்ப்பு உருவாக்க போறாரு. முயற்சிகளும் எடுத்து வருகிறார். யாரு? நம்மளுடைய டாக்டர் முருகன் சாருக்கு. கண்டிப்பா முருகன் சாரை பத்தி நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். நல்ல என்னுடைய சாதாரண கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சிருக்காரு. இந்த சுற்றுலா நீலகிரி நிறைய வளரும்னா நம்மளுடைய முருகன் சாரால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியும். நமது சின்னம், நமது சின்னம், நமது ஓட்டு தாமரை. யாருக்கு ஓட்டு போடணும்? டாக்டர் முருகன் சாருக்கு ஓட்டு போடணும். ஓட்டு போடுவீங்களா ஜனங்களே? கண்டிப்பா மோடிஜி மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார். ஆனா தமிழ்நாட்டுல நம்மளுடைய நீலகிரியில எல் முருகன் சார் கண்டிப்பா நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவீங்கல்ல. பெண்களே, நான் வந்திருக்கேன் சென்னையில இருந்து, உங்களை பார்க்க நான் வந்திருக்கேன். எவ்வளவு ஊட்டி வந்து என்னோட ரெண்டாவது ஊரு. அத்தனை வருஷம் இந்த ஊட்டியில நான் வாழ்ந்திருக்கேன் ஷூட்டிங்ல. கண்டிப்பா மறக்காம நமது சின்னம் தாமரை சின்னத்துல டாக்டர் முருகன் சாருக்கு நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நீலகிரியில இருக்கிற மக்களுடைய அன்பு பாசம் கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பீங்க. ஜெயிக்க வைப்பீங்களா? அப்ப சவுண்ட் இல்லையே, கேளுங்களேன். ஜெயிக்க வைப்பீங்களா? நமது சின்னம், நமது சின்னம், வந்தே வந்தே ஜெய். மறந்துடாதீங்க. நம்மளுடைய நீங்க வரும் 19ஆம் தேதி மூணாவது பட்டன் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு நீங்க ஜெயிக்க வைப்பீங்க. ஜெயிச்ச உடனே நான் வந்து உங்களுக்கு நன்றி கண்டிப்பா சொல்லுவேன். எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா சார்? என்ன தெரியுமா? கண்டிப்பா என்ன தெரியாத ஆட்களே கிடையாது. மறக்காம சார் தாமரை சின்னம் என்ன sir? Kala master, thank you so much sir. தாமரை சின்னத்துக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே சொல்லுங்க, நம்மளோட தாமரை சின்னம் நீலகிரியில அவரு ஜெயிச்சா சுற்றுலா பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. வளர்ச்சி இருந்தாதான் ஜனத்தொகை ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஆனா வளர்ச்சி இல்லாம இருக்கு. பிளீஸ் நமது சின்னம் தாமரை சின்னத்துக்கு டாக்டர் முருகன் சாருக்கு ஓட்டு போடுவீங்களா? சவுண்ட் கேட்கல, ஓட்டு போடுவீங்களா? நமது சின்னம். நன்றி, வணக்கம்.
மார்க்கெட் வியாபாரிகளை காப்பாத்தணும்னா யார்கிட்ட வரணும் தெரியுமா? தாமரை கிட்ட வரணும், நம்மளோட முருகன் சார் கிட்ட வரணும். கண்டிப்பா அவர் ஒரு ஏழ்மையானவர், மக்களுக்காக வாழ்பவர். ஏங்க சாதாரண ஆளுங்கெல்லாம் வீடு கட்டிட்டு போறாங்க, இவர் 3 வருஷமா மினிஸ்டர் தனக்காக சொந்த வீடு கூட இல்லாம இருக்கார். அவ்வளவு மக்களுக்காக செய்யக்கூடியவர். சோ மறந்துடாதீங்க, நமது சின்னம் தாமரை சின்னத்துக்கு 3வது பட்டன் வரும் 19ஆம் தேதி எல்லாரும் போட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பீங்கல்ல? Thank you so much.